கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால உங்க எல்லாத்தையும் வாழ்த்துக்கிறேன். கர்த்தர் தம்முடைய பரிசுத்த புயத்தை வெளிப்படுத்துவார். எவ்வளவு பெரிய வாக்குத்தத்தம் பாத்தீங்களா? இந்த ஆண்டு கடைசி நாளுக்குள்ள நம்ம வந்துட்டோம். இம்மட்டும் நம்மளை நடத்தினது எது தெரியுமா? கர்த்தருடைய கரம். பயப்படாதே, நான் உன்னோடு இருக்கிறேன், திகையாதே, நான் உன் தேவன் சொன்னவர் நம்முடைய கரத்தை பிடிச்சி இம்மட்டும் நடத்தி கொண்டு வந்திருக்காங்க. அவருக்கு முதலாவது நன்றி செலுத்துவோம். ஏன்னா இந்த ஆண்டு முழுவதும் நமக்கு ஆண்டவர் கிருபை வச்சிருக்காங்க பாத்தீங்களா? அவருக்கு மட்டுமே மகிமை உண்டாகட்டும். இந்த நாளையும் கர்த்தர் நம்ம கூட பேச போற வார்த்தை என்னன்னா, ஏசாயா ஐம்பத்தி ரெண்டு ஒன்பதாவது வசனம் பத்தாவது வசனம் வாசிக்கிறேன் கேளுங்க. எருசலேமின் பாழான ஸ்தலங்களை முழங்கி ஏகமாய் கெம்பீரித்து பாடுங்கள். கர்த்தர் தம்முடைய ஜனங்களுக்கு ஆறுதல் செய்து எருசலேமை மீட்டுக் கொண்டார். எல்லா ஜாதிகளின் கண்களுக்கு முன்பாகவும் கர்த்தர் தம்முடைய பரிசுத்த புயத்தை வெளிப்படுத்துவார். பூமியின் எல்லைகளில் உள்ளவர்கள் எல்லாரும் நமது தேவனுடைய இரட்சிப்பை காண்பார்கள். எல்லா ஜனங்களுக்கு முன்பாக கர்த்தர் தம்முடைய பரிசுத்த புயத்தை வெளிப்படுத்துவாரா? நம்ம எல்லாத்துக்கும் தெரியும், இஸ்ரவேலர் எகிப்திலிருந்து புறப்படும் போது கர்த்தர் என்ன பண்ணாங்க? செங்கடலை பிளந்தார் இல்லையா? அப்போ அதை குறிச்சு எல்லாரும் கேள்விப்பட்டாங்க கர்த்தருடைய மகத்துவத்தை. இன்னைக்கு கர்த்தர் நம்ம வாழ்க்கையிலயும் செய்ய போற காரியங்கள் அப்படித்தானே இருக்க போகுது. நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க, நம்மள உள்ளங்கையில கர்த்தர் வரைந்து வைத்திருக்கிறாரா? கர்த்தரின் வலது கரம் பராக்கிரமம் செய்யுமா? அந்த கரம் நமக்காக நிற்கும் போது நமக்கு எதிராக யார் நிற்க முடியும்? எந்த காரியம் நம்ம வாழ்க்கையில நம்மளை இவ்வளவு நாள் சோர்வுக்குள்ளாக்கிச்சோ கர்த்தர் அதை மாற்றி போடுவாரு. கர்த்தர் தம்முடைய ஜனங்களுக்கு ஆறுதல் செய்து எருசலேமை மீட்டு கொண்டார்னு வசனம் சொல்றேன். இந்த நாள்ல கர்த்தர் உங்க எல்லா காரியங்களும் உங்களுக்கு விடுதலை கொடுத்து கஷ்டப்படுத்துற காரியங்கள் இருந்து உங்களுக்கு ஆறுதல் செய்து உங்களை மீட்டு கொண்டேன்னு சொல்றாரு. அதனால நம்ம என்ன பண்ணுமா? ஏகமாய் கெம்பீரித்து பாடணுமா? இன்னைக்கு நல்லா பாட்டு பாடுங்க. வருஷ இறுதிக்குள்ள கொண் கடந்து வந்துட்டோம், புதிய வருஷத்துக்குள்ள போக போறோம். கர்த்தர் நல்ல கிருபை என்றும் உள்ளது என்று சொல்லுங்க. நம்ம வாழ்க்கையில அற்புதங்கள் நடக்கும். இன்னும் இருபத்தி நாலு மணி நேரம் டைம் இருக்கு இல்லையா? இந்த நாள் முடிய கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். நம்ம வாழ்க்கையில கர்த்தர் செய்ய போற காரியங்கள் என்ன தெரியுமா? இந்த பூமியில எல்லாரும் அறிந்து கொள்வாங்களாம் நம்முடைய தேவனுடைய ரட்சிப்பை. அவ்வளோ மகத்துவமான காரியங்கள் செய்தார் அன் செய்வார். அது மாத்திரம் இல்ல, அன்னைக்கு செங்கடலை பிளந்த தேவன் நம்ம வாழ்க்கையில தடையான இருக்கிற காரியங்களை அகற்றி போட்டு நம்ம வாழ்க்கையில அற்புதத்தை செய்ய போறாங்க. கர்த்தருடைய கரம் நம்மளுக்காக இருக்கு. நீ அவருடைய கரத்தை பற்றி கொள்ளுங்க. கர்த்தருடைய கரத்தை விட்டுறாதீங்க. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். நம்ம வாழ்க்கையில நடக்க போற அற்புதங்கள் அதிசயங்கள் அநேகருக்கு சாட்சியா மாறப்போகுது. தேவனுடைய நாமம் மகிமைப்பட போகுது. அதனால இன்னைக்கு கர்த்தரை துதிங்க, அவருடைய கரத்தை பற்றி கொள்ளுங்க. நல்லா தேவனை ஸ்தோத்தரித்து புதிய ஆண்டுக்குள்ள கடந்து செல்லுங்க. ஜெபம் பண்ணலாமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த அருமையான நாளுக்காக வேலைக்காய் நன்றி அப்பா. இன்னைக்கு நீ சொன்ன வார்த்தையின்படி அப்பா நீங்க எங்களை ஆறுதல் செய்து எங்களை மீட்டு கொண்டிருக்கா நன்றி. இந்த ஆண்டு முழுவதும் எங்களை கண்மணி போல பாதுகாத்து வந்திருக்கா நன்றி. உம்முடைய வலது கரம் எங்களுக்காய் உயர்ந்திருக்கிறதுக்காய் ஸ்தோத்திரம் ஐயா. அப்பா இந்த நாளையும் எல்லா ஜாதிகளின் கண்களுக்கு முன்பாக கர்த்தர் உம்முடைய பரிசுத்த புயத்தை வெளிப்படுத்துகிறதுக்காய் ஸ்தோத்திரம் ஐயா.
பூமியின் எல்லைகளில் உள்ளவர்கள் எல்லாரும் எங்கள் தேவனாகிய கர்த்தாவே உம்முடைய ரட்சிப்பை காண போறதுக்காய் ஸ்தோத்திரம். எங்கள் வாழ்க்கையில் நீங்கள் செய்ய போகிற அதிசயங்கள் அநேகர் வாழ்க்கையில சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் மகிழ்ச்சியும் தரப்போகிற அதற்காக நாங்கள் நன்றிகளை செலுத்துகிறோம். உடைய பரிசுத்த புயத்தை வெளிப்படுத்தி கர்த்தாவே அற்புதங்களை நீ சேர்க்காய் நன்றி. இந்த நாள் இந்த ஜெபத்தை கேட்டு ஆசீர்வதிக்கிற பிதாக்கு வந்து கொடான் குடி செலுத்தமையா. பிதாவே சகல துதி கன மகிமைக்கு செலுத்தும் கர்த்தாவே. மீட்பரும் ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நீதியின் நாமத்தில் இந்த ஜெபங்களை மிகுந்த தாழ்மையோடு நாள் பிதாவே, ஆமென். கர்த்தருக்கு சித்தமான புதிய ஆண்டில் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. கர்த்தர் தம்முடைய பரிசுத்த புயத்தை நம்மளுக்காக வெளிப்படுத்துவார். பூமியின் எல்லைகளில் உள்ளவர்கள் எல்லாரும் நம்முடைய தேவனுடைய ரட்சிப்பை காண்பார்கள். தேவனுக்கு மட்டுமே மகிமை உண்டாகட்டும். ஆமேன். அல்லேலூயா.